தலை மேலே வந்து ஒரு 80 கிலோ வெயிட் தூக்குனேன். அந்த வெயிட் கீழே போடும்போது என்ன ஆச்சுன்னா, பின்னாடி வந்து நரம்பு எனக்கு ப்ரெஸ் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் வந்து டாக்டர் வந்து இதை ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி பண்ணும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து இங்கே வந்து ஆழியார் திருக்கோயிலில் இங்கே என்ன நான் வேலை பார்க்குற இடத்துல ஓனர் வந்து ட்ரஸ்டியாக இருக்கார் இங்கே. அவர் பேர் வந்து அரங்க துரைராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுபடியும் நரசிம்ம நீ இந்த மாதிரி கஷ்டப்படுற இல்லையா, திருக்கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் 6 மாதம் கரெக்டாக வந்து காலையில் வந்து எளிய முறை உடற்பயிற்சி தவறாமல் செய்கிறேன். செய்யும்போது வந்து அந்த வலி எனக்கு தெரியவே தெரியாது. அதனால வந்து நான் டெய்லி வந்து எளிய முறை உடற்பயிற்சி செஞ்சிருவேன். வருவதற்கு முன்னாடி வந்து எனக்கு கோவம் வந்து அதிகம். அது எல்லாருக்குமே இருக்கும். வீட்டில் 2 செல்லு வடிச்சிருக்கேன், ஒரு ரிமோட்டும் வடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு கோவம் இருக்குது. இங்கே வந்து நான் கற்றுக்கினது என்னன்னா, எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காங்க, எப்படி இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு நான் கற்றுக்கினேன். மனைவி கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி அன்பாக நடந்துக்கணும். ஆனால் வந்து என் மனைவி கிட்ட நான் இது வரைக்கும் சொல்லாத வார்த்தை வந்து thanks, sorry, please. இதில் வந்து நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், ஒரே ஒரு டைம் சொல்லியிருக்கேன் ஒய்ஃப் கிட்ட, என்னன்ட்டு சாரின்ட்டு. அந்த சாரி என்ற சொல்ல வார்த்தை என் வாயிலேருந்து வெளியே வரும்போதே என் பொண்டாட்டி கண்ணுலேருந்து தண்ணி வந்துச்சு. என்னங்க நீங்கள போயிட்டு என்கிட்ட சாரி கேட்குறீங்க, அப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதை வந்து நான் இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிறேன். இங்கே வந்து இருக்கிறாங்க பேராசிரியர்கள் எல்லாருமே வந்து சிற்பிகள். செதுக்க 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 நம்ம எந்த அளவுக்கு அந்த வலியை தாங்குறோமோ கோயிலுக்குள்ளே போயிட்டு சிலை மாதிரி தான் நிற்போம். இல்லை என்னால் முடியலன்னா வாசப்படியில் படியை தான் நிற்கணும். நான் வந்து என்ன நினைக்கிறேன், நம்ம எல்லாருமே வந்து கோயிலில் வந்து சிலை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.